இப்ப இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குது? நவாஸ்கனி பிரியாணி சாப்பிட்டதுல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சங்கி சொல்றான். இல்ல, நவாஸ்கனி டிசம்பர் மாசம் மலைக்கே போலையே. டிசம்பர் மாசத்துல இருந்து இந்து முன்னணி நிர்வாகிகள் வந்து சமூக வலைதளத்துல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, மலையை மீட்க போறோம், புனிதத்தை காப்பாற்ற போறோம்னு. அப்ப நவாஸ்கனியை இவங்க வந்து ஒரு பகடைக்காயா மாத்துறாங்க. அதை திரும்ப திரும்ப இவங்க ஏன் டிபேட்ல சொல்றாங்கன்னா, நம்ம ஆட்களே ஒரு கட்டத்துல ஏன்பா அங்கதான் இவ்வளவு பிரச்சனை போகுது, நீங்க ஏன்பா அங்க போய் பிரியாணியை சாப்பிட்டு அதை போட்டோ வேற ஏன்பா எடுத்து போறீங்க? இவங்க வந்து எல்லாரும் சொல்றது வந்து திருமுருகாற்று படையை தான் திரும்ப திரும்ப மேற்கோள் காட்டி பேசுறாங்க. சிறுதினை மலரோடு விரையி மறி அறுத்து வாரண கொடியோடு வயிர்பட நிறீஇ அப்படின்னு ஒரு வரி வருது திருமுருகாற்று படையில 220வது வரி, 218, 19, 20வது வரிகள்ல இது வருது. பழமையான முதிர்ந்த மலைசார் சோலைகள் தினையையும் மலரையும் கலந்து தூவி கடா அறுத்து சேவல் கொடி கட்டி ஆங்காங்கே ஊருக்கு ஊர் கொண்டாடும் சிறப்பு மிக்க விழா அப்படின்னு முருகன் விழா. அப்ப முருகன் விழான்றதே வந்து கடா வெட்டு திருவிழாவா? நம்ம எப்படி கருப்பசாமி திருவிழானா கடா வெட்டாம திருவிழாவா? அந்த மாதிரி இவர் முருகன் விழாவை என்ன சொல்றாரு? கடா வெட்டாம முருகன் விழா கிடையாது, கடா வெட்டி சேவல் கொடி கட்டி படைக்கிறது தான் முருகன் விழா அப்படின்னு திருமுருகாற்றுப்படை எழுதிய நக்கீரன் தானே?
நக்கீரன் தான், நக்கீரன் கோபாலன் தான் எழுதுனது.
நக்கீரன் சொல்றதா பாட்டு வருது.
இப்போ சங்கிகள் என்ன பண்ணுவாங்கட்டாங்க, நக்கீரன் கோபாலன் ஆஃபீஸுக்கு போயிடுவாங்க, எப்படி நீ இதை மதத்தை இழிவுபடுத்துனு.
இப்ப